Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்றைக்கி ஒரு பக்கோடா பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இன்றைக்கி ரவையை வச்சு பக்கோடா பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. ஒன்று பிரித்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு செமையாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே போயிடலாமாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு 3/4 கப்பு நான் ரவை சேர்த்துருக்கேங்க. நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாங்க. இப்போ அது ரவை போட்டோம்ல, அந்த அதே கப்லேயே ஒரு 3/4 கப்பு நான் தயிர் எடுத்துருக்கேங்க. மீடியமான புளிப்புள்ள ஒரு தயிர் எடுத்துருக்கேங்க. புளிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, புளிப்போடவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமான புளிப்பு இருந்தால் நமக்கு போதுங்க. இப்போ தயிர் வச்சு நம்ம நல்லா கலந்து விடலாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் விட்டு ரெண்டு வாட்டியாக கூட நம்ம கலந்துக்கலாங்க. தயிர் விட்டு விட்டு தயிர் பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தயிர் தப்பு இல்லை, ஒரு கப்பாக கூட நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. ரவை இழுக்கும் இல்லைங்களா, அதனால். ஆனால் எனக்கு இதுவே கரெக்டாக ஆகிடுச்சிங்க 3/4 கப்பு. உங்களுக்கு பத்தலைன்னா சப்போஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தயிர் எடுத்துக்குங்க. ஒரு 2-3 ஸ்பூன் பத்தாமல் போச்சுன்னா நம்ம தயிர் விட்டுக்கலாங்க. தண்ணி கிண்ணி விட்டுறாதீங்க, நம்ம தயிரே கரெக்டாக இருக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடுங்க. அதனால பத்தலைன்னா தயிரே விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க, கரெக்டாக இருக்குங்க எனக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா அது அப்படியே ஊறட்டுங்க. இது அப்போ தான் நல்லா இருக்குங்க, நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஊறட்டுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்குறாங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். நல்லா அழுத்தினாலும் நமக்கு தெரியுது, நல்லா சாஃப்டாகிடுச்சிங்க. இப்போ நான் இது கூட பொடிசாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயமாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கிறேங்க. இது கூட பொடிசாக கட் பண்ணி வச்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா தாங்க சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க, கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கிறேங்க. நான் சூடாக எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க கடாயில். அதுலேருந்து அப்படியே ஒரு கரண்டி எடுத்து நான் அந்த மாவு கூட சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ அப்படியே கையை வைக்க முடியாது இல்லைங்களா, அதனால் அடி மாவுலேருந்து அப்படியே எடுத்து மேலே எடுத்து போட்டு நல்லா பிசையலாங்க. அப்போ தான் நம்ம கையில் சூடு படாதுங்க.
இப்போ சரியாயிடுச்சு பாருங்கள். எப்பவுமே நீங்கள் வந்து சூடாக எண்ணெய் விட்டிங்கன்னா அது சைடில் இருக்கிற மாவு எடுத்து அந்த எண்ணெயில் சேர்த்து நம்ம பிசைஞ்சோம்னா நமக்கு சூடு தெரியாதுங்க. அதனால தான் இந்த மாதிரி எப்பவுமே செய்யணும். இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. இது கூட பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தாங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம பக்கோடா மாவு பதத்து கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இதுதாங்க கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டேங்க ஸ்டவ்வில். இப்போ நம்ம போட்டுடலாமாங்க பக்கோடா. இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிச்சு போடலாங்க. அதில் எப்படி ஒன்றாலும் போடலாங்க. ஆனால் சூப்பராக இருக்குங்க நமக்கு சாப்பிட்றதுக்கு இந்த பக்கோடா. மீடியமான தீ வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பிரித்து போட்டு அழகாக செய்யலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தீ வந்து மீடியமான தீ வச்சு வேக வைங்க. அதிகமாக தீ வச்சுச்சின்னா மேலே தீஞ்சிடுங்க, உள்ளே வேகாதுங்க. அதனால் மீடியமான தீ வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு சட்னியோ சாஸ் இருந்தால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம். நமக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் சூடாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு இது. அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் நமக்கு பக்கோடா ரெடிங்க. ரவையை வச்சு சூப்பரான ஒரு பக்கோடா பண்ணிட்டோங்க நம்ம. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். சூடாக இருக்குதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்க்யூங்க.